ஹலோ லூயா கற்களை பரிசு நாமத்துக்கு மை மூன்றாவதாக ஒன்றும் இல்லாமலை நின்ற என்னை கைபிடித்து நடத்தும் பேரன்பு எந்த பெரும் குறைகள் கண்ட பின்னும்மா நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு இல்லாமலே நின்ற என்னை கைபிடித்து நடத்தும் பேரன்பு எந்த பேரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன் நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலா இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன் ஆ எந்தன் நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலா போன நாட்கள் தந்த வேதனைகள் உம் அன்புதான் என்று அறியவில்லையே போன நாட்கள் தந்த வேதனைகள் உம் அன்புதான் என்று அறியவில்லையே உம் சொந்தமாக்கவே மாறோடு சேர்க்கவே புடமிட்டு உருவாக்கினீர் என்னையும் நீர் ஓம் சொந்தமாக்கவே மாறோடு சேர்க்கவே புடமிட்டு உருவாக்கினீர் என்னையும் நீ தெய்வம் அன்பு உன்ன உன்னதம் இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன் ஆ எந்த நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலா இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன் நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலா ஆழ்மனதின் துக்க பாரமெல்லாம் உம் தோளில் ஏற்றதை உணரவில்லையே ஆழ்மனதின் துக்க பாரமெல்லாம் உம் தோளில் ஏற்றதை உணரவில்லையே தன்னன் தனிமையில் மனம் ஒடிந்து போகையிலே உம் ஜீவனை கொடுத்து ரட்சித்தீரே தன்னன் தனிமையிலே மனம் ஒடிந்து போகையிலே உம் ஜீவனை கொடுத்து ரட்சித்தீரே தேவனே தானே என் அடைக்கலம் ஒன்றுமில்லாமல் ஏ நின்ற என்னை கைபிடித்து நடத்தும் பேரன்பு எந்தன் பேரும் கூடைகள் கண்ட பின்னுமா நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன் ஆ எந்த நற்ப ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம் இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன் ஆ எந்த நற்பஜீ be it they now and then money summer pickle and then money summer amen hallelujah thank you jesus